அலைகள் எவ்வளவுதான் வந்து மோதினாலும் கரை நகராது என்பது போல் நீ என்னை விட்டு எவ்வளவு தூரம் விலகினாலும் மாறாது இருக்கும் என் காதல். இதுவரைக்கும் அமர்கிட்ட இருந்து எந்த ஒரு போன் காலும் வரல. இப்படியே போனா வாழ்க்கை முழுக்க நான் காத்துட்டே தான் இருக்கணுமா? ஒவ்வொரு முறையும் எனக்கு வாக்கு கொடுக்கறது, அப்புறம் அதை மீறதே அமருக்கு வேலையா போச்சு. இதுக்கு மேலே என்னால காத்துட்டு இருக்க முடியாது. என்னால அந்த நாளை மறக்கவே முடியல.
இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமது பெருமதிப்பிற்குரிய கலாச்சாரத்துறையோட அமைச்சர் அமர் தேஷ்முக் அவர்கள் இங்க வருகை தந்திருக்காங்க. அவர் அன்போடு வரவேற்று குத்து விளக்கேற்றி கவியரங்கத்தை துவக்கி வைக்க வேண்டுகிறேன். நம்மளுடைய அன்பான அழைப்பை ஏற்று கவிஞர் மதுமதி அவங்களும் இங்க வருகை தந்திருக்காங்க. நம்ம மாண்புமிகு அமைச்சரோட சேர்ந்து குத்து விளக்கேற்ற அவங்களையும் அழைக்கிறேன்.
சார் வணக்கம். சார் வணக்கம். என்ன சார் ரொம்ப டல்லா உட்கார்ந்துருக்கீங்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? என்ன விஷயம் சார்? உடம்பு சரியில்லைன்னா சொல்லுங்க, உடனே டாக்டர் வர வச்சிடலாம்.
ஹுசைன் சார், எனக்கு வந்திருக்கிற இந்த நோய்க்கு எந்த டாக்டர் கிட்டையும் மருந்து இல்லை.
எனக்கு புரியல சார்.
என் நோய்க்கு மருந்து அவகிட்ட மட்டும்தான் இருக்கு.
யார பத்தி சொல்றீங்க? எனக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு, எனக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. அன்னைக்கு விழாவுக்கு வந்த மதுமதிய பத்தி தான் நீங்க சொல்றீங்க. அவங்க அழக வச்சு உங்களை மொத்தமா கவுத்துட்டாங்க. உங்களை பார்த்த உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்க காதல் வலையில விழுந்துட்டீங்கன்னு.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க ஹுசைன் சார். இப்படி ஒரு உணர்வை நான் எனக்குள்ள இதுவரைக்கும் உணர்ந்ததே இல்லை.
Super super super.
உங்களை இந்த நிலைமையில பார்க்கும்போது எனக்கு கவிதை ஒண்ணு ஊற்றெடுக்குது சார்.
சொல்லுங்க சார், சீக்கிரம் சொல்லுங்க.
காதல் கொஞ்ச நேரம் ஆர்ப்பரிக்கும், மிச்ச நேரம் அலைகழிக்கும். அதுங்கிட்ட மாட்டிக்கிட்டா அந்த நேரம் இம்ச சுகம்.
என்ன ஒரு கவிதை, என்ன ஒரு கவிதை!
<laughs> நன்றி நன்றி நன்றி.
அற்புதம் சார், அற்புதம்.
ஆனா பாட்டில் சார், நான் அதுக்காக இன்னும் எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும்?
ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா சார்? காத்துக்கிட்டு இருக்கிறதுலயும் ஒரு சுகம் இருக்கத்தான் செய்யுது.
ரொம்ப சரியா சொன்னாரு சார்.
என்ன விஷயம்பா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
வேற ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தான். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருச்சு. நம்ம ஸ்கூல்ல என்ன ஹெட் மாஸ்டர் ஆக்கிட்டாங்க. எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குமா, சேலரியும் டபுள் ஆயிடுச்சு.
என்னது ப்ரொமோஷனா? என்ன திடீர்னு? எப்படிப்பா இதெல்லாம் நடந்தது?
எல்லாம் கடவுளோட அனுகிரகம் தாம்மா.
அப்பா ப்ளீஸ் போன் என்கிட்ட கொடுங்களேன்.
அவரு நினைச்சா எல்லாமே நடக்கும்.
சரிப்பா, வெளியே யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
ஒரு நிமிஷம் இரு, தங்கச்சி கிட்ட பேசு. இந்த.
ஹலோ அக்கா, எப்படிக்கா இருக்க? இங்க எந்த பிரச்சனையும் இல்ல, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களை தான் நாங்க மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். உடம்ப நல்லா பாத்துக்கோக்கா.
மேடம், உங்க அப்பா ப்ரமோஷன் வாங்கின சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக அமர் சார் இதை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
எஸ், thank you.
உங்களை ஒரு தடவை போன் பண்ண சொன்னாரு. போன் பண்ணுவீங்கல்ல?
ஆ, பண்றேன். ப்ரொமோஷனுக்கு காரணம் இப்ப எனக்கு புரியுது.